இறைவனூரும் இறை தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கன்பட்டி சற்குரு தேடலில் நம்ம பல காணொலி வெளியிட்டு வரோம். அந்த வகையில் கணக்கன்பட்டி சற்குரு சமீபத்தில் உணர்த்திய ஒரு விஷயத்தை பற்றி இதில் பார்க்கலாங்க. நம்ம கலாச்சாரத்தில் மலையை சுற்றி கிரிவலம் போகிறது தொண்டு தொட்டு வர பழக்கமாக இருக்குதுங்க. அதுவும் ஒரு முழு நிலவு பௌர்ணமி நாளில் ஒவ்வொரு கோயில் இருக்க மலையை வந்து சுற்றி வழிபட்டுட்டு அந்த தெய்வத்தை வணங்குறது நம்ம மரபுல இருக்குது. குறிப்பாக அந்த வகையில் பழனி மலையும் வந்து கிரிவலத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற மலைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆறுபடை ஸ்தலங்களில் மூன்றாம் வீடான அந்த பழனி ஆவினன்குடி அப்படிங்கிற அந்த பழனி மலைக்கும் பக்தர்கள் வந்து கிரிவலம் செல்றது வழக்கமாக இருக்குது. கிரிவலம் போயிட்டு மேலே இருக்க முருகனை போய் வழிபட்டுட்டு வருவாங்க. நாம பார்க்க போற இந்த காணொலியில் வந்து கணக்கன்பட்டி சற்குரு வந்து சில விஷயங்களை இப்ப சமீபத்தில் உணர்த்துக்கு தான் சொல்லியிருக்காங்க. கிரிவலத்தோட நன்மைகளை பத்தி பலரும் பல பேசியிருப்பாங்க. வெறுங்காலையும் நடப்பாங்க, செருப்பு போட்டு நடப்பாங்க, பொதுவாக நடந்து போவாங்க. ஒரு நள்ளிரவு நேரத்துல வந்து முழு பௌர்ணமியில நடந்து போவாங்க. மன அமைதியும் உடல் ஆரோக்கியத்தையும் இது தரும்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய பக்தர்கள் கண்டிப்பா வந்து பழனி மலைக்கு வந்து பௌர்ணமி பௌர்ணமி இல்லை மற்ற நாட்கள் வந்து அந்த நட்சத்திரம் திதியெல்லாம் பார்த்து நடந்து போக வழக்கமா இருக்காங்க. இந்த வகையில கணக்கன்பட்டி சற்குரு வந்து சில விஷயங்களை அந்த பக்தர்கள் உணர்த்திருக்காங்க. அவங்களோட பக்தர்கள் வந்து இப்போ கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. அவங்க பழனி மலையை மட்டும் இல்லைங்க, பக்கத்துல இருக்க இடும்பன் மலையை சேர்த்து சுத்தி கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். பழனி மலையை சுத்தி வந்து கடம்ப வனம், கடம்ப வனம்னு இருக்கு. நீங்க போனா பாத்துக்கலாம், அதை இப்ப பார்க்கலாம் அந்த கடம்ப வனத்தை. இந்த கடம்ப வனத்தை வந்து கோடை காலத்துல குறிப்பா அந்த சித்திரை மாதத்துல வந்து கடம்பு பூ வந்து பூத்து குலுங்குமா. இந்த கடம்ப வனத்தை யார் கிரியேட் பண்ணனா சித்தர் போகர் வந்து வச்சிருக்காருங்க. தொன்று தொட்டு வந்து இந்த கடம்ப வனம் இருக்கு. இந்த சித்திரை மாதத்துல வந்து குறிப்பா மற்ற மாதங்களோட பக்தர்கள் அதிகமா கிரிவலம் போவாங்க. இந்த கடம்ப வனத்தையும் அப்படியே நம்ம பார்த்துட்டு போவாங்களாம். அதுல இருக்க அந்த மூலிகை காத்து, இயற்கையான காத்து வந்து உடல் மேன்மைக்கு, உடல் ஆரோக்கியம் மிக்க சிறந்ததா சொல்றாங்க. அந்த வகையில இந்த சித்திரை மாத பௌர்ணமி ரொம்ப விசேஷமா சொல்றாங்க. அதே நேரம் இந்த சித்திரை மாதத்துல இருந்து கணக்கன்பட்டி சற்குரு வந்து பக்தர்களுக்கு சில விஷயம் உணர்த்திருக்காரு. கணக்கன்பட்டி சற்குருவோட பக்தர்கள் வந்து பழனி மலையை கிரிவலம் போறாங்க. கூடவே வந்து இடும்பன் மலையை சேர்த்தும் கிரிவலம் போறாங்க. ஏன்னா இடும்பன் மலையை பத்தி தெரியும். முழுக்க கணக்கன்பட்டி ஐயா பல காலம் வாழ்ந்த அந்த பூமி அது. அந்த மலை மேல ஒரு பாதம் படாத மண்ணு கல்லே கிடையாது, அந்த அளவு சொல்லலாம். அந்த அளவு கணக்கன்பட்டி ஐயா பயணிச்ச இடங்கள்ல மிக முக்கியமான ஸ்தலம் வந்து இடும்பன் மலைங்க. அதனால இடும்பன் மலையை சேர்த்து பக்தர்கள் வந்து கிரிவலம் போறாங்க. எப்படி போறாங்க அப்படின்னா எட்டாம் நம்பர், இந்த எட்டாம் நம்பர் வடிவத்துல தான் ஐயா போக சொல்லியிருக்காராம். அந்த எட்டாம் நம்பர் வடிவத்துல தான் கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. இடும்பன் மலைக்கும் கணக்கன்பட்டி சர்க்குருக்கும் உள்ள அந்த உறவை பத்தி நம்ம நிறைய காணொலி வெளியிட்டிருக்கோம். அவர் அங்கே நிகழ்த்தின அற்புதங்களை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதனால இடும்பன் மலையை பத்தி நம்ம அதிகம் பேச தேவையில்ல. இப்ப வந்து இந்த காணொலியில அங்க நடக்கிற அந்த கிரிவலம், அந்த பாத யாத்திரை பத்தி தான் சொல்ல போறோம். கணக்கன்பட்டி சற்குருவோட தீவிர பக்தரான கோவை சேர்ந்த திருமதி சுசீலாம்மா வந்து இந்த கிரிவல அனுபவங்களை என்கிட்ட அப்படியே போன்ல ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த விஷயத்தை நான் அப்படியே வந்து ஒளிபரப்பு பண்றேன்.
ஸோ ஐயா வந்து என்ன உணர்த்தினாருன்னா, நம்ம
உங்க பேரு உங்க பேர் என்ன சொன்னீங்கம்மா?
என் பேர் சுசீலாங்க சார்.
ஆ சரிங்கம்மா.
எங்கள் ஊர் கோயம்புத்தூருங்க சார்.
சரிங்கம்மா. நீங்கள் இப்போ ஐயா எப்போ உங்களுக்கு அறிமுகமானாருமா?
இப்போ
எத்தனை வருஷமாக கணக்கம்பட்டி இடும்பன்மலைலாம் போயிட்டுருக்கீங்கம்மா?
சார் நான் போய் இப்போ ஒரு ரெண்டரை வருஷம் தாங்க சார் இருக்கும். எட்டாம் ஆண்டு குரு பூஜை முடிஞ்ச பின்ன தான் நான் போனேங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அப்போ சாமியே உத்தரவு கொடுத்து எனக்கு அவர் அப்போ யார் என்னன்னு தெரியாதுங்க.
ஆ
அப்போது அப்போ ஒரு இது அவராக வந்து எனக்கு தெரிய தெரிய வச்சு என் தோட்டத்தை பாரு மாரியம்மான்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் அவரை தேடிட்டு தான் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போனோங்க. அப்புறம் அதுலேருந்து ரொம்ப தொடர்ந்து போகிறக்கு ஆரம்பிச்சேங்க சார்.
ஆ இப்படி கனவுல வந்து சொன்னாருங்களா உத்தரவுன்னு?
ஆமாங்க சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் போகிற தொடர்ந்து போகிறக்கு ஆரம்பிச்சேங்க. அப்புறம் அப்படியே சாமி வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்கிறக்கு ஆரம்பிச்சாருங்க.
ஆ ஆ
நடக்கிற நிகழ்வு, அவர் எப்பேற்பட்டவர், அவர் எந்த அளவுக்கு வந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயமும் சொல்ல வந்தாருங்க.
ம் ம்.
அப்படி உணர்த்துனதுதாங்க எவ்வளோ விஷயம் உணர்த்திருக்காரு கோம்பக்காட்டை பற்றியும் மித்த இடங்களை பற்றியும். ஆனால் அதே மாதிரி இந்த இதுவும்
ஓ, கோம்பக்காடை பற்றி உங்கள்கிட்ட உணர்த்திருக்காரு ஐயா, உணர்த்திருக்காரு.
ஆ உணர்த்தியிருக்காருங்க சார்.
ஏன்னா கோம்பக்காடு இன்னைக்கு நிறைய வளர்ந்துட்டு வருது ஐயா, பக்தர்கள் நிறைய அங்கே வராங்க.
ஆமாங்க சார். அந்த கோயில் கட்டாதிக்கு முன் கோயில் கட்டாததுக்கு முன்ன இருந்து நான் போயிட்டு இருந்தேங்க சார் அங்கே.
உங்ககிட்ட எது மாதிரி உணர்த்திருக்காருங்க? ம் சரிங்க.
அப்போ வந்து எனக்கு ஐயாவை நான் வந்து அவர் இருந்த வாழ்ந்த காலத்தில் நான் பார்க்கலையேன்னு எனக்கு ரொம்ப மனசில் ஏக்கம் இருந்துச்சுங்க. நம்ம எப்படி இவ்வளோ பெரிய நம்ம இவ்வளோ தூரம் பழனி வர்றோம் போகிறோம், ஆனால் இங்கே வந்து நம்ம சாமியை இப்படி ஒரு பெரிய இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக சாமி இருந்திருக்காரு, ஆனால் நம்ம கண்ணுக்கு எப்படி தட்டுப்படாமல் போனார், ஒரு ஃபோட்டோ கூட பார்த்ததில்லை, யாரும் ஒரு சொல்லி கூட கேட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் மட்டும் என்ன பாவம் பண்ண சாமி, நீங்கள் இருக்கிறப்ப நான் வந்து பார்க்கல அப்படின்னு ரொம்ப ஒரு இதுலேயே இருந்தாங்க, அந்த மைண்ட் செட்லேயே இருந்தாங்க சார்.
ஆ ம் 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 ம்
அப்போது அப்படி இருக்கிறப்ப தான் அப்புறம் சாமி வந்து ஒவ்வொரு இதாக எனக்கு பேசுறதுக்கு ஆரம்பிச்சார்.
ம்
ஆனால் நான் ரொம்ப நாளாக அது கனவு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன், நம்ம கனவுல தான் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாரு போல் இருக்குது அப்படின்னு.
ம் ம்
ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது என்னோட ஆன்மாவையே அவர் அங்கே கூட்டிகிட்டு போய் அவர் ஒவ்வொரு விஷயத்த எனக்கு நிகழ்த்துறாரு அப்படின்னு நான் இப்போ இந்த ஒரு வருஷமாக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேங்க சார்.
ம். சரிங்கம்மா. சரி சரிங்கம்மா.
நிறைய நிகழ்வு இருக்குங்க. ஆனால் அதில் இப்போ குறிப்பாக கோம்பக்காட்டை பற்றி எத்தனையோ விஷயம், இப்போ ஜாதகத்தை வச்சு எடுக்கிறது அதெல்லாம் வந்து சொன்னார்.
ம் ம்
அப்புறம் தங்க யானை மேய்க்கலாமான்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இப்போ ஐம்பொன் சிலையே அங்கே வச்சாங்க.
ஓ.
அவர் சொல்கிறப்ப எனக்கு புரியலை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து தங்க யானை இங்கே மேய்க்க விடலாமா சாமி அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுதுங்க, இந்த ஐம்பொன் சிலை தான் இங்கே வர்றதுக்கு தான் அதை தங்க யானைன்னு சாமி அப்போவே சொல்லியிருக்காரு அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி நிறைய நிகழ்வு சொன்னாருங்க சார். இப்போ அதே மாதிரி தான் இப்போ நம்ம இடும்பன் மலையும் சொன்னாருங்க.
சரிங்கம்மா. இப்போ
ஐயா சிலை வராதுக்கு முன்னையே நம்ம இடும்பன் மலை போவோம் சாமி அப்படின்னு சொன்னாருங்க.
ஓ, ஐயா அங்கே இப்போ சிலை வச்சு கோயில் கட்டிருக்காங்களா?
அப்புறம் நாங்கள்
அதுக்கு முன்னாடியே உணர்த்தினாரா உங்களுக்கு?
அதுக்கு முன்னாடியே உணர்த்தினாருங்க சார்.
ஆ
அதுக்கு முன்னாடியே அவர் வந்து சொன்னாருங்க, நம்ம இடும்பன் மலை போவோம் சாமி அப்படின்னு சொன்னார்.
சரிங்க.
அப்புறம் நாங்கள் தேடிட்டு, அப்போ எங்களுக்கு தெரியாதுங்க, நானும் என் ஃப்ரெண்டு இன்னொரு பொண்ணு போனோம்.
ம்.
அப்படியே தேடிட்டே போனோங்க. அப்புறம் தேடிட்டு போகிறப்ப நான் இந்த படிக்கட்டு இருக்கிற வழி தான் சாமி இருக்கிற இடம்னு நினச்சிக்கிட்டேங்க. அப்புறம் உள்ளே இவ்வளோ பெரிய இதெல்லாம் இடம் இருக்குது அப்படின்னாலாம் எனக்கு தெரியாதுங்க சார்.
ம்.
அப்புறம் பக்கத்தில் கடையில் கேட்டு அப்படியே போய் உள்ளே போய் பார்த்துட்டு அப்புறம் வந்தேங்க. அப்புறம் அடிக்கடி தொடர்ந்து போகிறக்கு ஆரம்பிச்சேங்க. இப்போ அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் இப்போ இப்போ இந்த போன அமாவாசைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த இது சொன்னாருங்க.
சரிங்கம்மா. இது ஏற்கனவே வந்து பௌர்ணமி ஆனால் வந்து ஐயாவோட பக்தர்கள்லாம் இடும்பு மலையில் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் கலந்துக்கிட்டீங்களா?
ஆமாங்க சார், நாங்களும் தாங்க சார் போயிட்டுருக்குறோம். ஆ நாங்களும் போயிட்டுருக்கேங்க சார்.
ஓ சரிங்கம்மா சரிங்கம்மா.
நான் எட்டு மாதமாகட்ட போயிட்டுருக்கேங்க சார் அங்கே.
ஓ ஓ சரிங்க சரிங்கம்மா.
ஆமாங்க சார், பௌர்ணமிக்கு மட்டும்.
ஏன்னா ஏற்கனவே வந்து இரவு நேரத்தில் போய் பௌர்ணமி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அங்கே.
ஆமாங்க சார், அந்த நேரத்தில் மட்டும் போய் பண்ணிட்டு நாங்கள் வந்துடுவோங்க.
ஐயா
மறுபடியும் கோம்பக்காடு போயிடுவோங்க சார்.
சரிங்க. ஆ ஆ சரிங்கம்மா. இப்போ வந்து இந்த கிரிவலம் போகணும்னு சொல்லியிருக்காருல்ல, ஏன்னா ஐயா ஐயாவோட பக்தர் ஆல்ரெடி வந்து பாத யாத்திரை மாரி போய் கேள்விப்பட்டிருக்கேன், மொட்டை போடுறாங்க.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
அதே மாதிரி ஐயா வந்து ஒரு தெய்வத்துக்கான வழிபாடுகள் எல்லாமே ஐயாவுக்கு பக்தர்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
இப்போ கிரிவலம் அப்படிங்கிறது இப்போ இப்போ ஐயா இப்போ தான் உணர்த்தி இப்போ ஆரம்பித்து போயிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இது ஐயா வழியில் இப்போ புதுசாக இருக்குங்கம்மா.
ஆமாங்க சார்.
இப்போ கர சரியாக எப்படிங்கம்மா உங்களுக்கு உணர்த்தினாரு?
சரிங்க சார்.
அது அந்த நிகழ்வு மட்டும் சொல்லுங்கம்மா.
சார் எனக்கு சரியானா என்ன சொன்னாருன்னா, இடும்பன் மலையும் பழனி மலையும் சுற்றி வந்தால் எட்டாம் நம்பர் சாமி, அதுதான் நம்ம, நான் அப்படி சுற்றி வர்றவங்களோட கருமா தீரு சாமி அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ ம்.
நேர்மையாக வாழ்கிறவனுக்கு, நேர்மையும் தர்மத்தோடையும் வாழ்கிறவனுக்கிட்ட வந்து அவனா இங்கே வராட்டியும் நம்மளே தேடி போவோம் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க சார்.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் நான் இந்த ட்ரிப்பு போகிறப்ப பௌர்ணமிக்கு என்ன சாமி வேறு இப்படி சொல்லிட்டாரே, இதுக்கு எப்படி ஆளுங்க சேருவாங்க? ஏன்னா இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் வந்துட்டு நாங்கள் எல்லாம் குரூப்பாக போகிறோம், கும்பிட்றோம், வந்துடுறோம்.
ம் ம்.
ஆனால் இவர் சாமி சொன்ன மாதிரி எப்படி சேருவாங்க, அதுவும் இல்லாமல் அப்படி எப்படி வழித்தடம் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு எதுவுமே தெரியலைங்க.
சரிங்கம்மா.
நாங்கள் அந்த இடத்துக்கு மட்டும்தான் போகிறோம், பைரவிக்கிட்ட போகிறோம், அங்கே முன்னாடி சாமிகிட்ட போகிறோம், கும்பிட்றோம், வந்துடுறோம், அதோட மட்டும் இருந்துட்டோங்களா.
ம்.
இப்படி சுற்றி வந்தால் எப்படி எட்டாகும், அது வழி எந்த போய் எந்த இடத்துல போய் எந்த இடத்துல முடியும்னு எங்களுக்கு தெரியலைங்க சார். அப்போது அப்புறம் நான் சாமிகிட்டயே வந்து கோம்பக்காடு போயிருந்தேங்க.
ஆ ஆ
அப்போ ஆறு மணி பூஜை முடிஞ்சதையும் அப்புறம் அங்கே வர்றவங்க எல்லாருமே எங்கள் கூட வர்றவங்க என்னோட பக்தர்கள்லாம் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நம்ம இடும்பன் மலை போகலாங்கக்கா, இடும்பன் மலை போகலாம்.
ம்.
வர்றவங்கெல்லாம் அதே வைப்ரேஷனோடயே வர்றாங்க. எனக்கு என்னமோ சாமி சொல்லி தாட்டி விட்ட மாதிரி இருக்குங்க அந்த நேரம்.
சரிங்கம்மா. இப்போ என்ன பழனி மலை கிரிவலம் ஏற்கனவே பக்தர்கள் போயிட்டு இருக்காங்க தெரியுங்கம்மா. அந்த பாதை வந்து அது நல்லா சீரமைப்பு பண்ணி ரோடாகவே இருக்குது, மக்கள் ஆல்ரெடி போயிட்டு இருக்காங்க.
போ ஆமாங்க சார்.
இது இடும்பன் மலையை பற்றி பெருசாக யாருக்கும் தெரியாது.
ஆமாங்க சார்.
அந்த கிரிவல பாதைக்கு சரியான இது இருக்கா, ரோடு வசதி இருக்கா?
ஆமாங்க சார்.
எப்படி நீங்கள் போனீங்க? அந்த ரூட்டு கரெக்டாக சொல்லுங்கம்மா.
அதுதாங்க சார் எங்களுக்கே தெரியலைங்க சார்.
ஆ
நானும் அந்த குழப்பத்திலேயே தான் இருந்த சாமி வந்து சொல்லிட்டாரு, எப்படி போகிறது, இது எப்படி சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் போனேங்க.
ஆ சரிங்க.
ஆனால் அங்கே அங்கே போனதே அங்கே கும்பிட்டு நாங்கள் ஆறு மணி பூஜை முடிஞ்சதையும் அப்புறம் நாங்கள் ஒரு பத்து பேர் அவங்கவுங்களே வரேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி போகலாம் அப்படின்னு கிளம்புறப்ப நான் சாமிகிட்ட சொன்னேங்க, சாமி நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, ஆனால் அது எங்களுக்கு பாதை எப்படி இருக்குது என்னன்னு தெரியாது சாமி, நீங்கள் எங்கள் கூட வரணும் அப்படின்னு சொன்னேங்க.
ஆ. ம். ம்.
சொன்னதே அந்த ஆறு மணி பூஜை முடிஞ்சதையும் என் கூட இருந்த இன்னொரு அக்காவுக்கு, அவங்க தேனிக்காரவங்க, அவங்க தலையில வந்து வெட்டுக்கிளியா உக்காந்துட்டாருங்க.
ஆ. ஆ. ஒரு கிரிவலம் நடக்கும்போது வெட்டுக்கிளி ஐயா மேலே உட்காந்தாரா?
மேலே உட்காந்துட்டாருங்க.
ஆ.
கோமக்காட்டுல இருந்தே வந்துட்டாருங்க. அப்புறம் அங்கிருந்து நாங்கள் ஆட்டோ பிடிச்சி அங்கே போய் இறங்கி சாமிக்கு அங்கே பைரவிக்கெல்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு நாங்கள் சரி எந்த வழியில போகணும், இந்த பாதை கரெக்டாக போகுமா என்னன்னு எங்களுக்கு தெரியாது சாமி, நீங்கள் தான் எங்கள் கூடயே வழி நடத்தி எங்களை கொண்டு வரணும், ஏன்னா சொல்லிட்டீங்க அதை செயலாக்கிறதும் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிட்டது அப்புறம் இங்கிருந்தே வெட்டுக்கிளியே வந்தாங்க.
ஓ. ஆ. ஆ. ம். ஆ. ம். ம்.
ஆறு மணிக்கு வந்தவங்க நாங்கள் பைரவி கிட்ட போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பைரவிலேருந்து வந்தாங்க.
ம்.
ஆனால் கரெக்டாக மண் ரோடு வந்துடுச்சுங்க சார்.
ஆ.
மண் ரோட்ல இருந்து அப்படியே நேராக வந்து பழனி மலையை சுற்றிட்டு போனால் கரெக்டாக சாமி சொன்ன மாதிரியே எட்டாம் நம்பர் வருதுங்க சார்.
ஆ. ஓ, அது சுற்றுலேயே ஒரு எட்டாம் நம்பர் வருது.
எட்டாம் நம்பர் வருதுங்க.
ஆ. ஆ.
ஆனால் நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டு சுற்றி சுற்றி போகணும், பஸ் ஸ்டாண்டெல்லாம் வந்துடும் போல் இருக்கு, இது எப்படி போக போகிறோமோ அப்படின்னு ஒரே குழப்பத்துல தான் அங்கே போனோங்க.
ஆ. ஏன்னா இப்போ பொதுவாகவே வந்து நீங்கள் ஆன்மீக ரீதியாக கிரிவலம் மலையை சுற்றுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க, உடல் நலம் மன நலன்னு.
சரி சாமி சரி சரிங்க சார்.
நீங்கள் எட்டாம் நம்பர்னாவே நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத கூட எட்டு போட்டு பயிற்சி பண்ணுவாங்க.
ஓ சரி சரி சரிங்க சார்.
எட்டு போட்டு நடக்குது அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க, உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும். ஐயா வந்து எட்டாம் நம்பர் கிரிவலமே அமைச்சு கொடுத்துருப்பாருன்னா அதில் ஏதாவது இருக்கும்ல.
அப்படிங்களா? அதுதாங்க சார் எனக்கு இது நினைச்சது. ஏன்னா ஒரு கடவுளே வந்து நம்ம மக்களுக்காக நம்ம ஜனங்களுக்காக சொல்றப்ப இது வெளியே கொண்டு வரணும், முடிஞ்ச அளவுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியது.
ஆ. ஆ. ஆ.
இப்போ நாங்கள் பத்து பேர் ஆரம்பிச்சு இப்போ சாமியோட பார்த்தா அவர் வெட்டுக்கிளியா வந்ததுனால பதினோரு பேருங்க சார்.
ஓ,
எங்கள் கணக்குப்படி இப்போ பதினோரு பேருங்க.
பதினோரு பேர் போயிருக்கீங்க.
பதினோரு பேர் போயிருக்காங்க. ஏன்னா சாமி எங்கள் கூட வந்திருக்காரு.
ஆ. இப்போ அந்த நடந்த பிறகு எப்படி மாற்றங்கள் எப்படி உணர்றீங்கம்மா? உங்க கூட வந்தவங்களும் எப்படி உணர்ந்ததா சொன்னாங்க?
அவங்களாம் எல்லாமே பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க சார்.
ஆ.
இப்போது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மன அழுத்தம் இருந்துச்சு நாங்கள் இங்கே வர்றப்போ.
ஆ.
ஏன்னா எங்களுக்கு முதல் தடவை வந்தப்போ எங்களுக்கு இந்த அனுபவம் கிடைக்கும், நல்லா இருக்கு அப்படின்னு இப்போ ஃபோன் பண்ணி நேற்றும் கூட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
ஆ. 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 ஆ.
நீங்கள் அடுத்த ட்ரிப் போகிறப்ப சொல்லுங்கள், நாங்கள் எல்லாம் வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார்.
ஆ. ஆ. இப்போ இந்த
மன ரீதியாக நல்லா இருக்கு, உடம்பும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு நல்ல வைப்ரேஷனாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
ஆ. ஓ, சரி, நல்லதுங்கம்மா. இப்போ போகும்போது கிரிவல பாதையில் அந்த இதெல்லாம் கிரிவல பாதை ஆல்ரெடி கோயில்கள் இருக்கும்.
ஆமாங்க சார்.
அதுமாரி கோயில்லாம் தரிசனம் பண்ணிட்டு போனீங்களா, இல்லை ஐயாவோட இது மட்டும் அப்படியே போனால் போதுங்களா? எப்படி நீங்கள் போ போனீங்க?
இல்லைங்க சார், எப்பவும் போல தான். நம்ம பழனி மலை சுற்றுறப்ப நம்ம எப்படி அங்கே இருக்கிற தெய்வங்களை எல்லாம் வழிபட்டுட்டு அப்படியே வந்துடுறோம்லங்க, அதே மாதிரி தாங்க சார்.
ஆ. ஆ. ஆ.
அப்படியே சுற்றிட்டு அப்படியே நேராக இடும்பன் மலையை சுற்றி அந்த பைரவி கிட்ட வந்து முடிச்சுட்டேங்க சார்.
ஓ சரிங்கம்மா. அந்த பைரவி கோயில் ஆரம்பித்து மீண்டும் பைரவி கோயிலே முடிச்சிட்டிங்க.
பைரவி கோயிலையே முடிச்சிட்டேங்க சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ தொடர்ந்து பௌர்ணமி தோறும் நீங்கள் இப்போ இது கிரிவலம் போவீங்களா?
அவர் கண்டிப்பாக போகணுங்க சார். ஏன்னா நம்ம சாமியே ஒரு உத்தரவு அப்படி கொடுத்துருக்காருன்னா அதை கண்டிப்பாக தொடரணுங்க சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. சரி, நல்லதுங்கம்மா.
அது இன்னும் வர்ற பக்தர்களுக்கும் ஒரு இன்னும் அவங்க எவ்வளவோ ஒரு கஷ்டத்துலேயும் ஒரு உடம்பு முடியாமல் எத்தனையோ பேர் ஒவ்வொரு பிரச்சனைகளும் இருக்காங்க.
ம். ஆ
அவங்க இவ்வளவு மாதம் இவ்வளவு நாள் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு சுற்றுறதுனால அவங்களுக்கும் அந்த இது கிடைக்கும் இல்லைங்க சார். அதுக்கு வேண்டிதான் சாமி ஒரு சொல்யூஷனை சொல்லியிருக்காரு.
ஆ சரிங்கம்மா, நிச்சயமா. சரிங்கம்மா, ஐயா வழியில் தொடர்ந்து பயணிக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
ஐயா ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லாத்தையும் வெளிப்படுத்திட்டே இருக்காருங்கம்மா.
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக இன்னும் வெளிப்படுத்துவாருங்கம்மா.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லதுங்கம்மா. ஆ ரொம்ப நன்றிங்கம்மா.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆ நல்லது.
நன்றிங்க சார். நன்றிங்க சார். சத்குருவே சரணம்.
அன்பர்களே, கணக்கன்பட்டி சற்குரு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக தன்னை வெளிப்படுத்திட்டு இருக்காருங்க. இந்த கிரிவலமும் இந்த எட்டாம் நம்பரும் அந்த வகையில் அப்படிப்பட்டதாக நான் ஃபீல் பண்றேன். உங்களுக்கும் வாய்ப்பு இருந்தால் அந்த கிரிவலத்தில் நீங்களும் பங்கேற்கலாம். ஏற்கனவே பங்கேற்று நீங்க போயிட்டு இருந்தால் உங்க அனுபவத்தை கீழே கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாம வந்து ஐயாவோட தேடல்ல இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த காணொலி பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறை உணர்வும் இறை தேடலும் கொண்ட நான் maruthai vijayakumar. நன்றி.